சென்னை உட்பட 8 இடங்களில் வருமான வரித்துறையினர் நடத்திய அதிரடி சோதனையில் 150 கோடி ரூபாய் பணம் மற்றும் 130 கிலோ தங்கம் கைப்பற்றப்பட்டது. சென்னையில் அண்ணா நகர், தி நகர், வேளச்சேரி உள்ளிட்ட 8 இடங்களில் நேற்று பிற்பகல் முதல் நள்ளிரவு 1:30 மணி வரை வருமான வரித்துறையினர் சோதனை மேற்கொண்டனர். சென்னையில் தொழிலதிபர்கள் 3 பேரின் வீடுகள் மற்றும் நிறுவனங்களில் நடத்தப்பட்ட சோதனையில் 150 கோடி ரூபாய் மதிப்புள்ள கணக்கில் வராத பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. இதில் சுமார் 10 கோடி ரூபாய் அளவுக்கு புதிய ரூபாய் நோட்டுகள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருமான வரித்துறை இயக்குநர் பவன்குமார் தலைமையில் சென்னை தியாகராய நகரில் நடைபெற்ற சோதனையில் மட்டும் 80க்கும் மேற்பட்ட பணப்பெட்டிகளில் 120 கோடி ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்டது. இதனை 2 வாகனங்களில் வருமான வரித்துறையினர் எடுத்து சென்றனர். மேலும் இந்த சோதனையின் போது 130 கிலோ தங்கமும் பறிமுதல் செய்யப்பட்டதாக வருமான வரித்துறை தரப்பில் கூறப்பட்டுள்ளது.